இளிச்ச மைனி, சீக்கிரம் பால் எடுத்துட்டு வாங்க.
இந்த வாரேன். பரவாயில்ல, பிள்ளைகிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா.
இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. நான் 2 நாள்ல எங்கேயாவது ஓடிடுவேன்.
இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
சீக்கிரம் கொண்டாங்க இளிச்ச மைனி, பிள்ளை அழுது.
ஆ கொடு கொடு.
அழக்கூடாது அழக்கூடாது, மொட்டை கொட்டி.
ஆமா, ராணி பெத்த அழகு குட்டி.
இளிச்ச மைனி.
ஏம்மா, என்ன இருந்தாலும் உன் பிள்ளை தானம்மா.
அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிள்ளையை கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன்.
சரிம்மா சரிம்மா. எவ்வளோ ஒருத்தி பெத்த அழகு குட்டி, தெருவில் உள்ளவ பெத்து போட்ட அழகு குட்டி, பாசம் இல்லாம பெத்து போட்டால் உன் தாயி உன்னை இப்படி விட்டுட்டு போயிட்டாளே வெறும் பயமாவா.
இளிச்ச மைனி.
நீ தான் இல்லைல்ல, அப்புறம் ஏன் உனக்கு குத்துதே?
நீங்கள் ஒன்றும் பாட வேண்டாம், சும்மா இருங்க.
ஆ பிள்ளை அழகைய நிறுத்திட்டு நிறுத்திட்டு.
இளிச்ச மைனி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நான் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு அப்படியே சும்மா வெளியே போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வாட்டி.
வாங்க ஆண்டி, உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆமா ஆமா, பெரிய ஆண்டி உங்களை வெளியே கூப்பிட்டு போறாங்க, போயிட்டு வாங்க.
என்ன நிம்மல் எங்கே கிளம்பியாச்சு?
சும்மா குழந்தைய கூட்டிகிட்டு வெளியே போகிறேன்னு.
ஆ போயிட்டு வாங்கோ போயிட்டு வாங்கோ. கார் வேணா கார் எடுத்துக்கோங்கோ. கார் மேலே போனாலும் ஓகே, ஊர் மேலே போனாலும் ஓகே, பைக் மேலே போனாலும் ஓகே.
காரு ஊரு பைக்கு எல்லாத்துக்கும் மேலே தான் போவாங்க. இங்க வாங்க, வழிய விடுங்க.
இவர் தமிழ் கேட்டாலே நமக்கு தெரிஞ்ச தமிழும் மறந்து போயிடும்.
என்ன சரோ டார்லிங், அம்மா பொண்ணு சேர்ந்துட்டாங்க போலே.
எங்க அம்மா பொண்ணா சேர்ந்துருக்காங்க. அவ அந்த பிள்ளைக்கு ஆண்டியான், ஆண்டிட்டவா ஆண்டிட்டவாங்க. சரி எப்படியோ தாய் பாசம் இல்லாமலாம் இருக்கும். என்ன இருந்தாலும் அந்த ரத்த சம்பந்தம் வந்துருது பத்தியலா.
ஆமா ஆமா, பரவாயில்லை, ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்காங்கோ.
ஆமா சரி, பிள்ளைய சேர்த்தாலே போதும். அந்த பைத்தியக்காரனை கூட இவ சேர்க்க வேண்டாம்.
ஆமா ஆமா, சரி இன்னைக்கு ஈவினிங் நம்ம வெளியே போயிட்டு வரணும்.
எங்க போனோம்?
நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டு கொஞ்சம் சீர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பொண்ணுக்கு என்ன வேணும் நம்ம கேட்கவே இல்லை. நம்ம இன்னைக்கு போய் நம்ம பொண்ணுக்கு புது புது ட்ரெஸ்ஸோ சாரீஸோ எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
அவட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ அந்த ஒத்த ட்ரெஸ்ஸை தான் வயாம போடுவா. சும்மா காசை கரியாக்கிட்டு இருக்காதீரு. ஏற்கனவே நமக்கு நிறைய லோன் இருக்குல்ல.
நம்ம பொண்ணு ரொம்ப வெக்கப்படுற டைப்பு, நம்மள்ட்ட எதுவுமே கேட்காது. நம்ம தான் புரிஞ்சு புரிஞ்சு வாங்கி கொடுக்கணும். நீங்க ஈவினிங் ரெடியா இருங்கோமா, நான் வாரேன்.
இவர் ஒரு ஆர்வ கோளாறு மண்டையரப்பா. இருந்தாலும் எங்க முனீசுக்கு இப்படி ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏட்டி விமலா, அன்னைக்கு அடிச்சதை மனசுல வச்சுக்கிடாத. அதான் அன்னைக்கே மறந்தாச்சுங்க.
யார்கிட்டையும் இவ்வளவு மோசமான நடந்ததே கிடையாது. ஊர்ல ஒரு நல்ல பேர் இருந்தது, அதையும் கெடுத்துட்டேன். பேரை வச்சு என்னம்மா செய்ய, 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேரு. என்ன இப்படி சொல்லிட்ட? நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேர் எடுக்கிறது ஒரு நொடியில எடுத்துடலாம். எட்டி கீதா புருஷனுக்கு உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவலாம். இக்க ஆமாக்கு காலையில போன் அடிச்சா ஏதோ வவுத்த வலியாம.
ஆமாம், ஏதோ பண்ணு பிரெட்டெல்லாம் தின்னு தின்னு அவருக்கு ஏதோ வயிற்றுல ஏதோ ஆயிட்டு போல ஆப்ரேஷன் பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு நினைக்கேன்.
அட கடவுளே, வீட்டுல சோறு கறி பொங்காம இப்படி பண்ண பண்ண கொடுத்து அந்த மனுஷனை கொல்ல பாக்கால. சரி, ஒரு கார்லெக்ஸ் பாட்டில வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். மதியத்துக்கு மேல போயிட்டு வருவோம்க்கா. ஆ சரி சரி. எட்டி உங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு புதுசா ஒரு தாத்தா வந்திருக்காருல, அவர் எப்படி நல்ல குணமோ?
அவரை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது. இனி வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கார் தெரியுமா. அவரை சீக்கிரம் விரட்டுறது தான் என்னுடைய முதல் வேலை.
அப்படி என்னட்டி வேலை செய்ய சொல்லுதாரு?
எங்கள் அத்தை பாட்டியே என்னைய அவங்க பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர் என்னடான்னா அதை பெருக்கு இதை பெருக்கு அதை செய் இதை செய்யு சாவடிக்காரு. இன்னைக்கு அவருக்கு ஏதாவது பேதி மாதிரியே போட்டு கொடுக்கலன்னா என் பேர் நெட்டவள்ளி கிடையாது.
சரி, ஐயோ பாவம், அப்படிலாம் செஞ்சுட்டு நடக்காத.
இல்லை இல்லை, நான் கொடுக்குற டார்ச்சரில் அவரும் ஓடணும், அதுதான் எனக்கு வேணும்.
இவா ஒருத்தி. சுந்தரி மைனி சொன்னாவ ஒரு 10 கான ஊறுகாய் பாட்டில் பூரா கெட்டு போயிருச்சான், பூரா போட்டுட்டாவலாம் சொன்னாவ. ஆமா, 3 மாசத்துக்கு மிந்தி போட்ட ஊறுகாய் அப்புறம் எப்படி இருக்கும், கெட்டுதான் போகும். ஏக்கா, கடையில ஒரு வருஷம் கெடாம வச்சிருக்கானக்கா. அது கெமிக்கலை போட்டு கெடாம வைப்பான். நம்ம இயற்கையான முறையில சுத்தமா செஞ்சு கொடுக்கோம். அது கொஞ்ச நாளையில கெட்டு போயிரும். என்ன செய்ய, நஷ்டமா தான் ஆகுது. நமக்கு ஒரு நல்ல வேலை இல்லாம இவ்வளவு சங்கடமா இருக்கு பத்தியலாக்கா. 10 பாட்டில் ஊறுகாய்க்கு எப்படி ஒரு 1000 ரூபாய்க்கு செலவு பண்ணிருப்போம்ல. என்னம்மா செய்ய, பிசினஸ்ல பணத்தை போட்டா அப்படித்தாம்மா, என்னத்தை பண்ண சொல்லுத. சரி, நமக்கு ஒரு வழி பிறக்காமலா போவோம், பார்த்துடுவோம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும்.
வருஷ வருஷம் தான் தை பிறக்க, நமக்கு எங்க வழி பிறக்கு போ. எல்லா அக்காவும் இங்கதான் இருக்கீங்களா? என்னம்மா தர்சினி இந்த பக்கம்? இன்னொரு அக்கா இருப்பாவளே, எங்க அத்தைய மம்மி மம்மின்னு கூப்பிடுவாங்களே, அவங்க எங்க?
கீதாக்காவா? அவங்க புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில் கிடக்காங்க. ஏம்மா என்ன விஷயம்? அவங்கள போய் பார்க்க போறியாக்கும்? ஏக்கா, கீதாக்கா புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் கிடக்காருல. கீதாக்காவும் ஆஸ்பத்திரியில் கிடக்கல. அதனால வடிவு பாட்டி வந்து பேக்கரியே அந்த பிள்ளையை எடுத்துக்க சொல்லியிருக்குன்னு நினைக்கேன். அதுதான் சாவியை கேட்க வந்திருக்கா. நம்மகிட்ட தான் பேக்கரி சாவி இல்லையே, நம்ம என்ன செய்ய?
ஏன் தெரியாம நம்மளா ஒண்ணு பேசக்கூடாது. அந்த பிள்ளை முதல்ல எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்போம்.
பேக்கரி சாவிலாம் எங்ககிட்ட இல்லையம்மா.
பேக்கரியா? என்ன பேக்கரிக்கா?
கீதாக்கா பேக்கரி சாவி தானே வாங்க வந்த?
ஐயா, நான் அதுக்கெல்லாம் வரல. உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேங்க.
என்ன விஷயமா?
நானு எங்க மகாராஜத்தா எங்க ஆரியத்தை எல்லாரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கோம். தேங்காவை வச்சுதான் பிசினஸ்.
எப்படி நீ எனக்கு சொந்தக்காரி தான் தெரியுமா? மதுவுக்கு நீ தங்கச்சி முறைனா நீ எனக்கு என்ன முறை உண்டுன்னு தெரியலையே. நீ மைனின்னு கூப்பிடணும்.
அதெல்லாம் இருக்கட்டுங்க. மைனியோ பைனியோ நாங்க பிசினஸ் பண்ண போறோம், குடும்பமா பண்ண போறோம். நீங்க எல்லாரும் வேலைக்கு வருவீங்களான்னு கேட்டப்போ வந்தேன். தலை முடிக்கி நல்ல கருகருன்னு வளர்றதுக்கு தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறமா சிரட்டையில சிரட்டை பிசினஸ், தேங்காய் நாரை வச்சு இயற்கையான முறையில பாத்திரங்களை ஒரு ஸ்கிரப்பு, அப்புறமா இளநீர் எல்லாம் எடுத்து ஒரு டப்பால அடைச்சி இயற்கையான இளநீர் அப்படின்னு சொல்லி லோக்கல் ஊருக்குள்ள நாங்க சப்ளை பண்ண போறோம். எங்களுக்கு நிறைய ஆள் வண்டி கிடக்கு, வருவீங்களா? ஏற்கனவே சுந்தரி கிட்ட பேசியாச்சா, அவங்க கணக்கெல்லாம் பாக்கன்னு சொல்லிட்டாவலாம்.
சுந்தரி எங்க கிட்ட சொல்லவே இல்லை கள்ளி.
அவங்க ஆபீஸ் போயிருப்பாவளா இருக்கும். சரி, நீங்க எல்லாரும் வேலைக்கு வருவீங்களாங்க?
கண்டிப்பா வருவோமா. இப்பதான் எங்களுக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே நாங்க கவலைப்பட்டுட்டு இருந்தோம்மா. நீங்க பிசினஸ் எல்லாம் போட்டுட்டு கூப்பிடுங்கம்மா, என்ன வேலையா இருந்தாலும் நாங்க செய்தோம்.
ஆமாம்மா, நான் எங்கள் ஊர்லேயே கொஞ்சம் நிறைய படிச்சிருக்கேன். அதுக்கு 10வது வரை படிச்சிருக்கேன். 225 மார்க் எடுத்திருக்கேம்மா. எனக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் மாதிரி ஏதாவது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
படிச்சவ படிச்சவ தான் மேனேஜர் வேலை கேட்கா பத்தியா? நம்மளும் ஒரு 10வது படிச்சிருந்தா மேனேஜர் ஆயிருக்கலாம். 10வதுக்கெல்லாம் மேனேஜர் கொடுக்க மாட்டாவ, நிறைய படிச்சிருக்கணும். எங்க சுந்தரி மைனியே மேனேஜர் கிடையாது. மேனேஜர்லாம் எனக்கு தெரியாதுக்க. சரி, நாங்க சொல்லும் போது வந்துருங்க, சரியா? மாறி
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. எக்கா இப்போ தானக்கா வேலையை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பாருங்களேன் நமக்கு பெரிய பெரிய வேலையெல்லாம் கிடைக்க போகுது.
ஆமாட்டி, கடவுள் புண்ணியத்துல இந்த வேலை மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா சூப்பரா இருக்கும். உள்ளூர்லயே வேலை பார்த்துக்கிடலாம்.
கிடைக்கும் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் வடிவுப்பட்டு எங்கள் சொந்தக்கார ஆளுவ தானே. அதனால் உங்கள் எல்லாத்துக்கும் நான் நல்ல வேலையாக தரேன். எனக்கு கண்டிப்பாக மேனேஜர் வேலை கிடச்சிரும்.
ஆமா, இவளுக்கு மேனேஜர் வேலை கொடுக்காத.
சரி, இந்த சந்தோஷமான விஷயத்த கீதா காட்ட சொல்லிட்டு அப்படியே உங்கள் மாப்பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
ஆ வாங்க வாங்க போவோம்.
ஏ கேத்தாக்கா, எனக்கு ரொம்ப போர் அடிக்கி. இந்த ஆஸ்பத்திரியில் எம்பிட்டு நேரம் இப்படியே உட்காந்துட்டே இருக்கணும்.
என்ன பண்ண, என் புருஷன் வெளியே டிஸ்சார்ஜ் ஆகி வர வரைக்கும் இப்படித்தான் இருக்கணும். எத்தனை நாள் ஆக போதோ, எவ்வளோ பில்லு வரப்போதோ, எனக்கு நினைச்சாலே பௌத்த கலக்குது.
வயிறு வலி இன்னும் போலையே எம்மா.
ஐயோ, என் புருஷன் அழுதாரு, இது கேட்டுட்டு வரேன். எங்க நெட்டக்காலா ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஒரு பண்ணு கொண்டு வரட்டா?
இவ புருஷனை கொல்லணும்னு முடிவோட தான் இருக்கா போலுக்கு.
மறுபடியும் பண்ணா நீ தூர போமா.
பண்ணு தான் நம்ம குடும்ப உணவு. உணவை மறக்க கூடாது. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
எதுக்கு நாளைக்கு சாவ போறாரு, இன்னைக்கு நன்றி சொல்லணுமா?
ஏய், அப்படிலாம் சொல்லாதடி, அவர் பாவம், அவர் பயம் காட்டாத.
ஏம்மா ஒரு டான்ஸை போடுமா, எனக்கு ரொம்ப போர் அடிக்கி.
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கம் வா, மன்மத மோகத்திலே வாலிப நேரத்திலே ஏங்குது இளமை, இங்கு கொஞ்சம் பதுமை காலை வேளையில். வா வா பக்கம் வா, பக்கம் வர பக்கம் வா,
கீதா பசிக்கிட்டி.
வா வா பக்கம் வா, பக்கம் வர பக்கம் வா.
ஏன் நல்ல கூச்சி கூச்சி ஆடு. இது என்ன சொங்கி ஆட்டம்?
DISCO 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 மன்மத மோகத்திலே ராத்திரி வேளையிலே.
அட கடவுளே, என்ன இப்படி கிடந்து ஆடிட்டு கிடக்கா?
ஆஸ்பத்திரியில் அழுதுட்டேவா கிடப்பாவ.
ஏ ஜிங்கிலீஸ், நீங்களாம் எப்படி வந்தீங்க?
டிஸ்கோ ஆடும்போதே வந்தாச்சுமா. எல்லாரும் வாங்க வாங்க, என் புருஷனை பார்க்க வந்திருக்கீங்களாக்கும் வாங்க.
ஏட்டி, புருஷன் சோமலாம கிடக்கும்போது இப்படி கிடந்து ஆடுவியாக்கும், இது என்ன ஆட்டம்?
அவரை மகிழ்விக்கணும்க்கா. அவர் எவ்வளோதான் பாவம் படுத்து படுத்து கிடப்பாரு, சந்தோஷப்படுத்தணும். நோயாளி எப்போ பார்த்தாலும் அள விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுக்கா.
என்ன ஆச்சுமா உன் புருஷனுக்கு?
அது ஒன்றும் இல்லை, பெருட்டு பண்ணுன்னு தின்னு தின்னு பின்னாடி அடைச்சிட்டு பாவம் மனுஷனுக்கு. அதை இப்போ சரி பண்ணி விட்டாங்க. ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்து சரியாயிரும்.
ஐயா, நானும் பிரெட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ பிரெட்டு வேண்டாம் வேண்டாம்.
ஐயா பாவமே, மனுஷனுக்கு எந்த அளவுக்கு மனசை பாதிச்சுட்டுன்னா பிரெட்டை பார்த்து வேண்டாம் வேண்டாம் பாரு, பாவம்.
இந்தா இந்த பழங்கள் அவருக்கு நல்லா சாப்பிட கொடு.
அது ஏன்ட்ட கொண்டாங்க, நான் பார்த்துடுதேன்.
எங்க அசிஸ்டண்ட்டு கொடுத்துருங்க. இந்த நீ தின்றாத, அவருக்கு கொடு. கார்லிக்ஸா கொண்டாங்க, 2 ஸ்பூன் எடுத்து வாயில போடுவோம்.
இந்தா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க நல்ல ஒரு கிளாஸ் பூரா காரை சாத்தி ஆத்தி கொடு, அப்பதான் அவர் கொஞ்சம் தெம்பாவாரு.
நாங்கள் முதல்ல போட்டு குடிக்கணும்ப்பா, ஆடி ஆடி டயர்டு.
ரொம்ப முக்கியம். உங்களெல்லாம் பார்த்தா ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி தான் தெரியுதே. விமலா, அவர் சொல்லுதாருன்னு பிரெட்டை தூக்கிட்டு போயிடாத கொண்டா, நானாட்டு தும்பேன்.
எம்மா, பேக்கரியில அவ்வளோ பிரெட் வச்சுக்கிட்டு இதை திங்கிறதுக்கு அலையுதான்.
எனக்குன்னு கொண்டு வந்த பொருளை என் பேரை தான் எழுதியிருக்கும். கடவுள் எழுதியிருப்பாங்க. கடவுளுக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. வந்தது வந்தீங்க, ஒரு ஆட்டத்தை போட்டு போவாங்களா எல்லாரும். என் புருஷன் சந்தோஷப்படுவார்.
சீ, சும்மா கடை. ஆஸ்பத்திரியில வந்து ஆட்டம் போடணுமா?
ஏங்க ப்ளீஸ்க்கா, ஒரு மனசை உடம்பு சரியில்லாமல் கிடக்கும்போது எல்லாரும் மூஞ்சி சொங்கி மாதிரி வச்சுட்டு நிற்கக்கூடாதுக்கா. பாடி பாடி இது குதூகலமாக இருந்தால் தான் அவருக்கு ஒரு தெம்பாக இருக்கும். கார்லிக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்தா போதாது, அவர் மனசு அளவில் நல்ல தெம்பா அவருக்கு. எல்லாரும் ஒரு ஆட்டத்தை போடுங்கக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
இவ என்ன இப்படி சொல்லுதா?
சரி வாங்க, இந்த ஏற்கனவே இந்த அக்கா ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தாவல்ல, டிஸ்கோ டிஸ்கோன்னு, அதுக்கு ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
சரி, உடம்பு சரியில்லாத ஆளுக்காக வேணா ஆடுவோம்.
இளிச்சக்கா இதை கொஞ்சம் படி. Ready Jat 1 2 3. DISCO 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 மன்மத லோகத்திலே ராத்திரி நேரத்திலே ஏங்கது இளமை எங்க கொண்டும் போடமை இங்கு ஓடி வா.
DISCO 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 disco.
Disco disco.
என்ன நடக்குங்க? நிறுத்துங்க.
ஐயோ டாக்டர், கோபப்படாதுங்க கோபப்படாதுங்க. பேஷண்ட்டை சந்தோஷமா வைக்கிறதுக்கு தான் ஆட சொன்னேன் எல்லாத்தையும்.
ஹாஸ்பிட்டல்ல இல்ல டிஸ்கோ டான்ஸ் ஆயுது. அங்க வர கேக்கு டிஸ்கோ டிஸ்கோ.
ஐயா, அந்த பேஷண்ட்டை மகிழ்விக்க தான் ஆடணும், மன்னிச்சுக்கிடுங்க ஐயா.
வெளியே போங்க அம்பிட்டு போயிரும்.
மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்க. ஏட்டி, நாங்க பறிச்ச ஆந்திரம் போல வாரம் சரியா? கத்திட்டு கிடக்கறல, இல்லைன்னா நாளைக்கு பார்ப்போம்.
சரிக்கா சரிக்கா, வந்து ஆடி மகிழ்விச்சதுக்கு நன்றி நன்றி நன்றி, கடவுளுக்கு நன்றி.
சரி, நாளைக்கு வந்துருங்க சீக்கிரமா. ஆஸ்பத்திரியை விட்டுட்டு கிளம்பி வந்துருங்க, போதும். அவருக்கு வைத்தியம் பார்த்தது போதும். சரி, நாங்கள் போகிறோன்னா அவர் முறைச்சிட்டு நிற்காரு.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.